ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, அதாவது ஆட்டுக்கு கழிச்சல். எல்லா ஆட்டுக்கும் பொதுவாக வரக்கூடியதான் இந்த கழிச்சல். பார்த்துக்கிட்டிங்கன்னா எல்லா ஆட்டுக்கும் அந்த பெருஞ்சாணி போடுது கழிச்சல். அதுக்கான மருந்து சித்த மருத்துவத்தில் பார்த்திங்கன்னா இந்த கொடியை எடுத்துக்கங்க. அதாவது இந்த கொடியோட பேர் வந்து ஆகாச கொடி. இது வந்து வீட்டால எல்லாம் கிடக்காது, உங்களுக்கு காட்டில் தான் போய் தேடி பார்க்கணும். இதை பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த கொடி வந்து நூல் மாரி தான் இருக்கும், அப்படியே பின்னி பின்னி இருக்கும். அதை வேற ஒரு காய் ஒன்று காய்ச்சிருக்கும். பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த கொடியை வந்து நம்ம ஆட்டுக்கிட்ட போட்டோம்னா ஆடு திங்கும். ஆடு திங்க கொஞ்சம் கொஞ்சமாக கழிய கட்டுப்படுத்தப்படும். இந்த கொடியை கொடுங்க ஆட்டுக்கு. எங்கள் ஊரில் கிடக்கு, நிறையா கிடக்கு. உங்களுக்கு தேவைப்பட்டால் சொல்லுங்கள், வேணால் வந்து வாங்கிட்டு போங்க. காட்டில் தான் கிடக்கு, பறித்து தான் போகணும். அது மட்டும் இல்லாமல் அந்த ஆட்டுக்கு பிரச்சனை, அதாவது ஆடு கழியுது, எப்பயும் இது வரக்கூடியது தான். அதனால் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, பயப்படாதீங்க. மெரிக்குயின் ஜளி பிரச்சனை இருந்ததுன்னா மெரிக்குயின் இருக்குது தெரியுமா, அதை கொடுங்க மெரிக்குயின். அதை கழிச்சல் நோக்கி இந்த முறையை பயன்படுத்துங்க, ஆடு கழிச்சல் குணமடையும் 90% நான் உறுதியாக சொல்கிறேன் என்னோடய அனுபவத்தில். இதெல்லாம் நான் என் ஆட்டுக்கு போட்டது தான், பார்த்துங்க. இந்த கொடியை நல்லா பாருங்கள். பார்த்துக்கிட்டிங்கன்னா சுருள் சுருளாக இருக்கும், அதில் நீட்டாகவும் இருக்கும். காடு கரையில் தான் இந்த கொடியெல்லாம் கிடக்கும். நம்ம வந்து இப்போ பக்கத்தில் ஒரு காடு ஒன்று இருக்குது, அந்த காட்டில் தான் போய்ட்டு எடுத்துகிட்டு வரோம். என்ன பிரதர் இப்படி சொல்கிறீங்களே, காட்டில் கிடக்கு, இதுக்குனால எதுவும் நோய் வராத ஆட்டுக்கு அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அதனால் ஒன்றும் பிரச்சனை வராது, நல்லது தான். இந்த கொடியை போடுங்க, ஆட்டுக்கு வயிற்று கழிச்செல்லாம் சரியாயிடும். Thank you, bye bye, thanks for வாட்சிங். டவுட்னா கேளுங்க, கீழே நம்பர் தரேன்.